ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்க ஊட்டச்சத்துக்கள் மிகவும் முக்கியம். ஊட்டச்சத்துக்களின் குறைபாடு ஏற்படும் பொழுது பல்வேறு நோய்களும் ஏற்படும். ஊட்டச்சத்துக்களில் மிகவும் முக்கியமானது கால்சியம் சத்து. இந்த கால்சியம் சத்து குறைவதால உடல்ல பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும். அதுல மிக முக்கியமா மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வு ஏற்படும். கால்சியம் சத்து குறையும் பொழுது மன அழுத்தம், மனச்சோர்வு, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அது மட்டுமல்லாம எலும்புகள் பலவீனமடையும். கால்சியம் சத்து குறைவதால எலும்புகள் பலவீனமாகி மூட்டு வலி, கைகால் வலி, எலும்பு தேய்மானம் போன்ற பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும். அது மட்டுமல்லாம பசியின்மை பிரச்சனையும் ஏற்படும். உடல்ல கால்சியம் சத்து மிகவும் குறைவாக இருந்தால் பசியின்மை, வயிற்றுப்புண் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படும். மாதவிடாய் பிரச்சனைகளும் ஏற்படும். உடல்ல கால்சியம் சத்து குறையும் பொழுது பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் இரத்தப்போக்கு பிரச்சனைகள், வயிற்று வலி மற்றும் முதுகு வலியோட ரத்தம் வெளியேறுவது போன்ற பிரச்சனைகளும் ஏற்படும். எலும்பு ஆரோக்கியத்தையும் பாதிக்குது கால்சியம் சத்து குறைபாடு. உடல்ல கால்சியம் சத்து குறைந்து போகும் பொழுது எலும்புகள், மூட்டுகள்ல காயம் ஏற்படும் பொழுது அந்த காயத்தை ஆற்றக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாகவே இருக்கும். நம்ம உடல்ல கால்சியம் சத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகள்ல பால், பால் தயாரிப்புகள், முட்டை, பச்சை இலை காய்கறிகளான கீரைகள் முக்கிய பங்கு வகிக்குது. முட்டைக்கோஸ், கேலிஃபிளவர், கொத்தமல்லி போன்றவற்றிலும் கால்சியம் அதிகமாக உள்ளது. சோயா மற்றும் ஆலிவ் எண்ணெய்களில் கால்சியம் அதிகம் உள்ளது. மத்தி போன்ற மீன் வகைகளிலையும் கால்சியம் அதிகம் உள்ளது. பச்சை பருப்பு, பூசணிக்காய் போன்ற காய்கறிகளையும் கால்சியம் உள்ளது. இது போன்ற உணவுகளை அடிக்கடி சாப்பிடுவதன் மூலமாக உடல்ல கால்சியம் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய்களை தடுக்க முடியும்.